வணக்கம், Tamil Janam பிக் நியூஸ் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நெருக்கடியில் இருக்கிறதா தமிழ்நாடு காவல்துறை என்றுதான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது ரெண்டாயிரத்து பன்னிரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஒப்பிடுகின்ற பொழுது காவல்துறையினுடைய தொடர் நடவடிக்கையினால் கண்காணிப்பினால் குற்ற செயல்கள் பெருமளவிலே குறைந்திருக்கிறது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா கடந்த நான்கு மாதங்களில் நானூற்றி எண்பத்தி மூன்று கொலைகள் தான் நடந்திருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழ்நாடு காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. குற்ற வழக்கிலே கைது செய்யப்படுபவர்களுக்கு தண்டனை பெற்றிருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது பேர் மட்டுமே பத்தாண்டுகளுக்கு மேலான குற்ற வழக்கில் தண்டனை பெற்றிருக்காங்க. கடந்த ஆண்டு மட்டுமே இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ரவுடிகள் குற்ற வழக்கில் தொடர்பு கைது செய்யப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர் கொலைகள், காவல்துறையுடைய தொடர் கண்காணிப்பினால முன்னூற்றி இருபத்தாறு கொலைகள் தவிர்க்கப்பட்டிருக்கு. குற்றச்செயல்கள் பெருமளவு குறைந்து விட்டது என்று சொன்னார். அதே போல கடந்த மார்ச் மாதம் தமிழக சட்டப்பேரவையிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகின்ற பொழுது கடந்த ஆண்டுகளோடு கடந்ததுக்கு முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இதே போல சில புள்ளி விவரங்கள் எல்லாம் சொல்லி பெருமளவிலே ஆதாய கொலைகள் குறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பழிக்கு பழி உள்ளிட்ட தனிப்பட்ட விரோதத்தினால் நடைபெறுகிற கொலைகள் இருக்குது, அதையும் தவிர்ப்பதற்கு காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா கடந்த ஆண்டு எவ்வளவு கொலைகள் நடந்தது, அதுக்கு முந்தைய ஆண்டு எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு என்றெல்லாம் புள்ளி விவரங்களை குறிப்பிட்டார். ஆனால் இந்த புள்ளி விவரங்கள் மீது கேள்வியை சந்தேகத்தை எழுப்புகின்ற வகையிலே இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை இருக்கு. ஏனென்றால் கடந்த ஏப்ரல் மாதம் சிவ சிவகிரியில், ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இரட்டை ரெண்டு முதியவர்கள் கொல்லப்பட்டு அவர்களிடமிருந்து நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் வேறு சில கொலைகளையும் செய்ததாக ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பனிரெண்டு வழக்குகளில் பத்தொன்பது பேர் வரை அவர்கள் கொலை செய்திருக்கிறாங்க வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதாகவும், அந்த அவர்கள் குறிப்பிட்ட கொலை வழக்கில் இந்த சிவகிரியில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் குறிப்பிட்ட நாங்கள் தான் செய்தோம் என்று அவர்கள் சொன்னதாக சொல்கிற இரண்டு மூன்று வழக்குகளில் கைது செய்யப்பட்டு பதினோரு குற்றவாளிகள் சிறையில் இருக்காங்க. அப்போ கணக்கை முடிப்பதற்காக, வழக்கை முடிப்பதற்காக காவல்துறை போலியான குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறதா, காவல்துறைக்கு அப்படி ஒரு நெருக்கடி இருக்கிறா என்கிற கேள்வியை எதிர்க்கட்சி தலைவர் முன் வைத்திருக்கிறார். பெருமிதத்தோடு முதலமைச்சர் சொல்வதும் டிஜிபி சொல்வதும் இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாயிருக்கிறது. இது குறித்து நம்மோடு சென்னை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், எதிர்க்கட்சி தலைவர் அறிக்கையில என்ன குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கார்?
வணக்கம் மகேஷ். இந்த சிவகிரி கொலை வழக்கு என்பது அந்த மேற்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே தனியாக வசிக்கக்கூடிய முதியோர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்றால் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில், குறிப்பாக தோட்டத்து இல்லங்களில் தனியாக வசித்து வரக்கூடிய முதியோர்களை நோட்டமிட்டு இரவு நேரத்தில் வீடு புகுந்து அவர்களை அடித்து கொலை செய்வதும், அவர்களுடைய வீட்டில் வைத்திருக்கக்கூடிய நகை பணங்களை கொள்ளையடித்து செல்வதும் தொடர்கதையாகி வருவதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது இப்போது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னிமலையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒட்டன்சத்திரத்திலும் இந்த கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் தற்போது எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று நடைபெற்ற கொலைகளை விசாரணை செய்த அதிகாரியும் தற்போது சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளை விசாரணை செய்யக்கூடிய அதிகாரியாகவும் ஒரே அதிகாரியே இருக்கிறார். டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் தான் இந்த அனைத்து வழக்குகளையும் கையாண்டிருக்கிறார், அறிக்கையையும் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டுகளில் சிறப்பாக செயல்பட்டதாக பாராட்டுக்களை பெற்ற கோகுலகிருஷ்ணன் தான் இந்த வழக்கையும் விசாரித்திருக்கிறார். இதில் முரண்பட்ட தகவல் என்னவென்றால், கொலை குற்றவாளிகள் வாக்குமூலம் அளித்த ஓரிரு தினங்களுக்குள்ளாகவே அந்த டிஎஸ்பி அதிகாரி, விசாரணை அதிகாரி மாற்றப்பட்டிருப்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலமும் ஒட்டுமொத்த காவல்துறையினுடைய நடவடிக்கைகளும் கேள்விக்குறியாக்க கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இதனை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை பார்க்கும்போது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடங்கி திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்த ஜெய்சிங் ஜெயக்குமார் தன்சிங் என்பவர் வரை பல முக்கிய பிரமுகர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கினுடைய விசாரணை தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இதுவரை உண்மை குற்றவாளிகளை கண்டறிய முடியவில்லை என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் எந்தெந்த கொலை குற்றங்களில் காவல்துறையினரால் குற்றவாளிகளை நெருங்க முடியவில்லையோ, எந்தெந்த கொலை குற்றங்களை கண்டுபிடிப்பதில் காவல்துறை திணறுகிறதோ அது போன்ற வழக்குகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை பெறுவதற்காகவும் இது போன்ற நடவடிக்கைகள், குறிப்பாக ஏற்கனவே பொதுமக்களை அச்சுறுத்தி, பழங்குடியின மக்களை அச்சுறுத்தி அவர்களை வற்புறுத்தி கட்டாயமாக சிறைக்கு தள்ளுகிறதா காவல்துறை என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணத்தையும் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நம்மால் மறுக்க முடியவில்லை. ஏனென்றால் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் நடைபெற்ற அந்த மூவர் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களை விட்டுவிட்டு பழங்குடியின மக்களை வற்புறுத்தி அவர்களை குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும் என காவல்துறை வற்புறுத்தியதாக செய்திகளையும் வந்திருப்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது எழுந்திருக்கக்கூடிய இந்த அடுக்கடுக்கான கேள்விகள் ஒட்டுமொத்த காவல்துறையினுடைய செயல்பாடுகளையும் கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. மிகப்பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாகவே எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மகேஷ்.
நன்றி விக்னேஷ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. முதலமைச்சருடைய பெருமிதம், காவல்துறையினுடைய தலைமை இயக்குநருடைய குற்ற எண்ணிக்கை குறைந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிற பட்டியல், குற்ற பகுப்பாய்வெல்லாம் செய்திருக்கிறார்கள் பல ஆண்டுகளோடு ஒப்பிட்டு. ஆனால் இவை எல்லாமே வெற்றுமே இப்போ இன்னைக்கு ஒரு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று கொலைகள் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொலைகள் நடந்தது. ஆனால் படிப்படியாக பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக குறைந்திருக்கிறது. கடந்த ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது கொலைகளுடைய எண்ணிக்கை ஆறு சதவீதத்திற்கு மேல் குறைந்திருக்கிறது என்றெல்லாம் புள்ளி விவரங்களை சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஆண்டில் மட்டுமே நான்காயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டாங்க. குற்ற செயல்கள் பெருமளவில் குறைந்திருக்கு என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுதான் இன்னைக்கு கேள்விக்குள்ளாயிருக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அரசனுடைய பெருமிதமான சொல்லுகிற புள்ளி விவரங்கள் இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. மூத்த பத்திரிகையாளராக பகுப்பாய்வுலாம் செய்து தான் நாங்கள் இந்த விவரங்களை வெளியிட்டதா அரசு சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க?
வந்து சொல்லப்படுவது என்ன? எனக்கு அந்த இறுதியாக அந்த இது சரியா கேட்கல, எனக்கு சொல்லுங்க.
இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சரும் காவல்துறை தலைமை இயக்குனரும் குற்றம் பெருமளவில் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் இடுறாங்க. கடந்த சில ஆண்டுகளோடு ஒப்பிட்டு, கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஒப்பிட்டு பெருமளவில் குறைந்திருக்கு, எண்ணிக்கை குறைந்திருக்கிறதெல்லாம் ஒரு பட்டியலை சொல்றாங்க. அதை ஒரு பெருமிதமாகவும் சொல்றாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அதை கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறார். ஏனென்றால் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் நாங்கள் தான் சில கொலைகளை செய்தோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வேறு சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ போலியான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? வழக்குகளை முடிப்பதற்காக ஒரு நெருக்கடிக்குள் தமிழ்நாடு காவல்துறை உள்ளாகி இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
நான் ஒரு ஒரு கிரைம் பீட் பார்த்த ஒரு பத்திரிகையாளர், சென்னையில மிக முக்கியமான காலகட்டங்கள்ல இந்த காவல்துறை தொடர்பான அந்த செய்திகள் சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தவன் நான். பொதுவா நீங்கள் வந்து ஒரு குற்றம் எப்படி வரும்னா, புதிதான குற்றங்கள், அதாவது மக்களுடைய நாகரிகம் வளர வளர, தொழில்நுட்பங்கள் வளர வளர புதிய குற்றங்கள் ஏற்பட்டால் அதை நம்ம வந்து யாரும் அது எதிர்பார்க்காத ஒன்றா இருக்கும். ஆனால் நீங்க திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒப்பீடு என்பதே முதல்ல மிக தவறான ஒன்று. இப்போ நீங்க பொதுவா அதிமுக ஆட்சி மற்றும் திமுக ஆட்சி இரண்டையும் ஒப்பிடும்போது ஆஹ் கடந்த காலங்கள்ல வந்து திமுக ஆட்சியில வந்து ரவுடிகள் வந்து இந்த அண்ணா பிறந்த நாள் போன்ற நாட்கள் எல்லாம் விடுவிக்கப்படுவார்கள் என்ற ஒரு கூற்று பொதுவாகவே இருந்தது. நீங்க இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து இப்ப இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டு கைதானவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவரோட பின்னணியில குறைந்தது மூன்று நான்கு வழக்குகள் இருக்கிறத பார்க்கலாம். யாருமே நிறைய வந்து அதை புத்தம் புதிதாக குற்றம் புரிந்தவர்கள் அப்படின்னு செய்திகள்ல வந்து மிக குறைவா இருக்கு. அப்ப ஏற்கனவே அவர்கள் குற்றம் குற்றத்தில் ஈடுபட்டு வழக்குகளுடையவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தை கூட எடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு அந்த நபர் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒரு ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. குற்றத்தை வழக்கமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படி நடமாடுறாங்க, எப்படி வெளியில வந்தாங்க அவங்க, அவர்கள் இதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. இவங்கெல்லாம் ஒரு புதிய குற்றவாளிகளா இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு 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 காலமே கால மாற்றத்திற்கு ஏற்ப ஒரு புதிய குற்றவாளிகள் உருவாக்குறாங்க, புதிய குற்றங்கள் உருவாங்க உருவாகுதுன்னு சொல்லலாம். இது எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து பல்வேறு குற்றங்கள் ஈடுபட்டவங்க தான் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ தவறு எங்க இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ரெண்டாவது, குற்றத்துல வந்து நீங்க நாங்க India விலேயே நம்பர் ஒன் அப்படின்னு எல்லாத்துலயுமே சொல்லிக்கிறத வந்து தமிழ்நாடு அரசு இதுல மட்டும் பிற மாநிலங்களோடு ஏன் ஒப்பீடு செய்யறாங்கன்னு தெரியல. நீங்கள் எல்லா India விற்கே நம்பர் ஒன்னாக நீங்கள் சட்டம் ஒழுங்கில் இருக்கணும் இருக்கணும் தானே. இப்ப போன ஆட்சியில வந்ததை விட இப்ப குறைவா இருக்கு, ஆஹ் பக்கத்து மாநிலத்தை விட குறைவாக இருக்கிறது என்பது வந்து இது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உத்தி. ஆஹ் பருப்பு இருக்கிறதா என்று கேட்டால் உப்பு இருக்கிறது அப்படின்பாரு. அது இது அது ஒரு வந்து ஒரு சப்பைக்கட்டு தானே தவிர இது மக்கள் மத்தியில் ஈடுபடாத ஒரு அதிருப்தியை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நடைமுறை.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. குற்றமே இல்லை என்று சொல்வதுதான் பெருமிதமாக இருக்கும். கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகின்ற பொழுது குற்றம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது, சற்று குறைந்திருக்கிறது அப்படி என்றால் சொல்றது வந்து ஏற்புடையதாக இருக்காது என்று விஸ்வா குறிப்பிட்டார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பத்திரிகையாளர் விஸ்வா சொல்றையில், ஒரு புதிய குற்றவாளிகள் என்று இல்லை, ஆனால் தொடர்ச்சியாக குற்ற செயலில் ஈடுபட்டவங்க அடுத்தடுத்து பல்வேறு குற்றங்களில் ஈடுபடணும். அப்போ காவல்துறை சரியான நடவடிக்கை இல்லை, காவல்துறையின் மீது ஒரு பய உணர்வு அவர்களுக்கு இல்லை, அதனால தான் அவர்கள் அடுத்தடுத்து குற்றங்களை செய்கிறார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டு குற்றவாளி என்று தீர்ப்பு அண்மையில் நம்ம வந்தது இருபத்தி எட்டாம் தேதி. அந்த குற்றவாளி மேலும் மட்டும் மேலும் ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு, வழிப்பறி திருட்டு என இருபத்தி ஏழு வழக்குகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ இவ்வளவு வழக்குகள் அடுத்தடுத்து அவர் மேலே இருக்கிறப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா? இப்போ மட்டும்தான், அதுவும் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியான போராட்டங்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய பெரும் தொடர் போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டதா என்கிற ஒரு கேள்வி. ஒரு அரசியல் அழுத்தமோ அல்லது மக்கள் போராட்டம் நடந்தால் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறப்ப, சிவகிரி இரட்டை கொலை வழக்கில் ஆதாயத்திற்காக முதியவர்களை வீட்டில் தனியாக இருக்கிற முதியவர்களை குறிவைத்து தொடர்ச்சியாக அந்த கும்பல் கொலை செய்திருக்கிறது. அவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த திருட்டு நகையில வாங்கி விற்பனை செய்த ஒருவர் என்று நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வந்திருக்கிற தகவல் தான் அது. அவர்கள் ஏற்கனவே இது போன்ற பனிரெண்டு வழக்குகள் இது போல தொடர்புடையதாகவும் பத்தொன்பது பேரை அவர்கள் கொலை செய்திருப்பதாகவும் வாக்குமூலம் கொடுத்ததா தெரிய வந்திருக்கிறது. அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலுமே அவர்கள் குறிப்பிடுகிற அதை விக்னேஷ் விரிவாக சொன்னார். ரெண்டு வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னிமலை உப்பிலிப்பாளையம் தோட்ட வீட்டில் வசித்த வயதான தம்பதிகள் இருவர், துரைசாமி, ஜெயம்மன். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கலியாங்கோட்டை தோட்டத்தில் அந்த ரெண்டு பேர். இதெல்லாம் பதினோரு பேரை இவர்கள் ஒத்துருக்காங்க. அவங்க ஆனால் போலீஸ் பதினோரு பேர் இவர் தான் குற்றவாளின்னு கைது செய்யறதா பார்க்க முடிகிறது. அப்போ தான் போலி குற்றவாளிகளை இப்போ நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கலாம்னு ஒரு கேள்வி. காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் பல வழக்குகளே ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு நிகரான காவல்துறை என்று தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு பெருமிதம் பல காலமாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி பெருமிதமும் கடமையிலே தனித்துவமும் பெற்றிருக்கிற தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. குற்ற வழக்குகளிலே கைது செய்ய குற்ற வழ குற்றங்களை செய்தவர்கள் சுதந்திரமாக நடமாட அந்த வழக்கிலே தொடர்புடையாத இல்லா தொடர்பில் இல்லாத குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அந்த அந்த குற்றவாளிகளுமே நாங்கள் தான் இந்த கொலையெல்லாம் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் தான் அவர்கள் இத்தனை கொலைகளை செய்திருக்கிறார்களா என்று கண்டறிகிற அளவுக்கு திரைப்படங்களிலே க கடைசி காட்சியிலே வருகின்ற காவல்துறை என்று நக்கலாக காட்சிகளை அமைப்பதை கூட சிலர் கண்டிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஒரு அர்ப்பணிப்பான காவல்துறையை நீங்கள் இப்படி கொச்சைப்படுத்தாதீங்கன்னு. ஆனால் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற நிகழ்வுகள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு கொல்லப்பட்டார். அவருடைய கொலையிலே கூட உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி உள்ளிட்டோரெல்லாம் வைத்ததையும் பார்க்க முடிகிறது. திமுகவுடைய ஆளுங்கட்சியோடைய கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் இதுவரை எந்த குற்றவாளியும் கைது செய்யப்படவில்லை என்பதையும் பார்க்க முடிகிறது. இப்படி பல வழக்குகள். கடந்த மாதம் கூட சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இங்கே ஒரு பாதுகாப்பு இல்லை என்கிற இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருந்திருக்கு. ஏன்னா நெல்லையில் காவல்துறையில் முன்னாள் அதிகாரியாக பணியாற்றிய சிறப்பு காவல் உதவியாளராக பணியாற்றிய ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டார். எனக்கு கொலை மிரட்டல் இருக்கு, என்னை கொன்றுவாங்க, முதலமைச்சரே காப்பாத்துங்க என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர் கொல்லப்பட்டார். அப்போ முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கும் பாதுகாப்பு இல்லை, முதலமைச்சரிடம் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டும் பயனில்லையா என்கிற கேள்வி அப்பொழுது எழுந்தது. மிகப்பெரிய பொருள் பேசுபொருளானது. நம்மோடு காவல்துறை முன்னாள் அதிகாரி ராஜாராம் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறதா? வழக்கை முடிக்க வேண்டும் என்கிற கட்டாயத்திலே கணக்கு காட்ட வேண்டும் என்கிற விரு காரணத்தினால் போலியான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க என்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. நடைமுறையிலே நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக களத்தில் இருந்தவர், என்னென்ன பிரச்சனைகளை காவல் காவல்துறை அல்லது விசாரணை அதிகாரிகள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு சார்?
அதாவது இந்த இதே மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபட்ட சில நபர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் அப்போ சிறப்பு பிரிவு இந்த அதுக்கு சிறப்பு டியூட்டி ஸ்பெஷல் டியூட்டியாக போடப்பட்ட டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த வழக்குகள்லயும் அவங்க தான் வந்து சிறப்பு புலனாய்வு அதிகாரியா இருக்கிறாங்க. இப்ப அவங்க தான் இந்த மூணு பேரை இப்ப பிடிச்சிருக்காங்க இந்த சிவகிரி கேஸ்ல. பிடிச்சு அவங்கள விசாரிக்கிறப்போ அவங்க இந்த வழக்கையும் பல்லடம் வழக்கையும் ஒத்துக்கிறாங்க. இது போக அவங்க கொடுக்குற வாக்குமூலத்துல சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதிய தம்பதிகளை கொலை பண்ணதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டன் குட்டையில முதிய தம்பதிகளை கொலை பண்ணதும் நாங்க தான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த வழக்குகள்ல வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிலர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க. இது போக இவங்க வாக்குமூலத்துல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பனிரெண்டு சம்பவங்கள்ல பத்தொன்பது பேரை நாங்க கொலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அவங்க சொன்ன இதெல்லாம் பார்க்கல சிலது வந்து இது மாதிரி முதியோர்கள் இறந்து போனதை இயற்கை மரணம் அப்படிங்கிறது கூட சில வழக்குகள் முடிக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ரெக்கார்டா தெரியாது, ஆனா சொல்லப்பட்ட விஷயங்களை நான் சொல்றேன், பத்திரிகையில வந்த விஷயங்களை சொல்றேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக இந்த வழக்குல சிவகிரி வழக்கு வந்து லோக்கல் போலீஸ் விசாரிக்கிறாங்க. பட் பல்லடம் வழக்கு, இந்த இப்ப கைது பண்ண ரெண்டு வழக்குல பல்லடம் வழக்கு வந்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்க கைது அரசு காட்ட முடியாது. அதனால அவங்களோட ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு பண்ணி அவங்கள சிவகிரி கேஸ்ல ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சிபிசிஐடி வந்து பல்லடம் வழக்குல இவங்களை வந்து கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி எடுக்கணும். எடுத்து அந்த போலீஸ் கஸ்டடியில அவங்கள முறையா விசாரிக்கணும். விசாரிச்சா இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த பழைய வழக்குகள் நாங்க தான் சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா இல்லையா அப்படின்னா அதுல உள்ள ப்ராப்பர்ட்டி எங்க, இப்ப இவங்களை ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து வந்த ப்ராப்பர்ட்டி அவங்க சீஸ் பண்ணிருக்காங்களா? ஆக்சுவலா இந்த ஒன்பது பத்தொன்பது கொலைகள் வந்து பன்னெண்டு சம்பவங்கள் பண்ணன்னு சொல்றாங்களா, அது ஒன்னொன்னு எப்ப நடந்தது, ஏது நடந்தது, இதுல வந்து இயற்கை மரணம்னு எதெல்லாம் முடிக்கப்பட்டது, அப்படி முடிக்கப்பட்டதெல்லாம் எப்படி நடந்தது, அந்த அதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதாவது ஒன் செவன்டி போர் அது மாதிரி ஏதாவது வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் அந்த விசாரணையில தெரிய வரும். இதுக்கு இப்போ மூல ஆதாரம் என்னன்னா சிபிசிஐடி அவங்களை கஸ்டடி எடுக்கணும். பல்லடம் கேஸ்ல பல்லடத்துல மூணு பேர் இறந்து போனாங்க, தெய்வ சிகாமணி, மனைவி அலமேலு, மகன் செந்தில்குமார். அந்த வழக்குல சிபிசிஐடி வந்து கஸ்டடி எடுத்தாதான் இது தெரிய வரும். இதே மாதிரி சம்பவங்கள் வந்து முற்காலங்களில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேலூர்ல அரவிந்த் ரெட்டி அப்படிங்கிறவர் வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவர் வந்து அந்த இந்து முன்னணி, அந்த இந்துத்துவ அதுல உள்ளவர், அதுல சம்பந்தப்பட்டவங்கன்னு சொல்லி லோக்கல் போலீஸ் வந்து அப்போ உதயகுமார், தங்கராஜ், சின்னா, ராஜ்குமார், பெருமாள், தரணி அவங்க எல்லாம் கைது பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமா மத குற்றவாளிகள் அவங்க யாருன்னா போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறப்போ அவங்க இந்த வழக்கை கன்ஃபர்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, காவல்துறை விசாரிச்சு இவங்க தான் அதை பண்ணது உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்தனால முதல்ல அரெஸ்ட் பண்ணவங்க மேல காவல் அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பொய்யான குற்றவாளிகளை வந்து விடுதலை பண்ணதுக்கு இவங்க டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் கொடுத்து அதுக்கப்புறமா உண்மையான குற்றவாளிகள் அவங்க கன்ஃபெஷன்ல சொன்னது அதன் பேர்ல ரெக்கவரி ஆன அந்த ஆயுதங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இது பண்ணி அவங்க பேர்ல சார்ஜ் ஷீட் போட்டு உண்மையான குற்றவாளிகள் பேர்ல அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வழக்குலையும் என்ன நடந்திருக்குங்கிறத சிபிசிஐடி விசாரிச்சு கஸ்டடி எடுத்து விசாரிச்சு அப்புறம் தான் அதுக்கு உண்மை என்னங்கிறது தெரிய வரும். இது எந்தெந்த ப்ராப்பர்ட் வழக்குல இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அந்த பழைய வழக்குல கைது செய்யப்படுவங்க இதோட சேர்ந்து இருக்காங்களா, அவங்களும் இவங்களோட சேர்ந்து குற்றவாளிகளா, இல்ல இவங்க தனியா, எல்லா விவரங்களும் அந்த விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். தெரிஞ்சு உண்மையான குற்றவாளிகள் நிச்சயமா சட்டத்துக்கு உட்படுத்தப்படுவார்கள், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். பொய்யான குற்றவாளிகள் கைது செய்திருந்தால் கைது அதிகாரிகள் மீது நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க.
நன்றி நன்றி
அவங்களுக்கு உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னா விடுவிக்கப்படுவாங்க.
நன்றி சார், நன்றி நன்றி. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் தெரிவிச்சீங்க. நம்மோட அரசியல் விமர்சக விமர்சகர் அக்னீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நீங்கள் வழக்கறிஞரும் கூட, உங்கள் பார்வையில் இந்த வழக்குகளில் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு ஒரு பெருமிதமாக சொல்வது ஒரு கடுமையான நடவடிக்கையால் குற்றங்கள் குறைந்திருக்கிறது, குற்றவாளிகள் நிறைய கைது செய்யப்பட்டிருக்காங்க, தண்டிக்கப்பட்டிருக்காங்கன்னு. ஆனால் இப்போ வர்ற தகவல்கள் அதை அதையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது, போலி குற்றவாளிகளை கைது செய்து கணக்கை முடித்திருக்கிறார்களா என்று உங்கள் பார்வை என்ன சார்?
சார், Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நெறியாளர் சார் மகேஸ்வரன் சாருக்கு வணக்கம். அதாவது சார், உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் அவங்கள அவங்களே புகழ் பாடிக்கிறாங்க. அப்ப உண்மையான குற்றவாளிகள் கைது பண்ணிட்டோம்னா அப்ப தப்பு நடந்தது நடக்கிறது வரைக்கும் குற்றவாளியை கைது பண்ண மாட்டீங்க, அந்த தப்பு நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க இல்லையா? அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி, பாருங்க இந்த தப்பு நடந்துருச்சு, ஆனா நாங்க வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப உண்மையான குற்றவாளி பதினோரு பேரை கண்டுபிடிச்சு ஏற்கனவே வந்து வழக்கு நடத்திட்டு இருக்கீங்களே, விசாரணை நடத்திட்டு இருக்கீங்களே, இப்ப ரெண்டு பேர் புதுசா வந்திருக்காங்களே, அப்ப இப்ப கண்டுபிடிச்ச ரெண்டு பேர் உண்மை குற்றவாளியா? ஏற்கனவே பதினோரு பேர் உண்மை குற்றவாளி இல்லையா? என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ நீங்க பேசுவது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்குது. இது எல்லாம் மக்கள் ஏற்கும்படியாக இல்ல. ஆனா ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்காக நீங்க பெருமைப்பட்டுக்கிட்டா உங்களை வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் போற்றும் பாராட்டும் வணக்கம் தெரிவி தெரிவிக்கும். ஆனா நீங்க இல்ல நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். யார கண்டுபிடிச்சீங்க?
அப்ப ஏற்கனவே பதினோரு பேரும் பொய்ய போலியானவங்களா? அப்ப இப்படி இதனால இவங்க அரசாங்கம் ஒரு தடுமாற்ற நிலையில் இருக்கிறது, குழம்பி போய் நிக்கிறது. அப்படிதான் நான் பாக்குறேன். நீங்க பொள்ளாச்சி வழக்குல என்ன சொல்றீங்க? நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், நாங்கள் விரைவாக வெற்றியை தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தோம். ஐயா, அந்த வழக்கை நடத்தினதே குற்ற புலனாய்வுத்துறை, மத்திய அரசு கீழ் இருக்கக்கூடிய சிபிஐ. அப்போ மத்திய அரசுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை என்றாலும் அது மத்திய அரசாங்கத்தால இருக்கக்கூடியது. நீங்க மாநில காவல்துறை நடத்தி நீங்க இது பண்ணல. அப்ப அதுல நீங்க என்ன பண்றீங்க? பெருமைப்பட்டுக்கிறீங்க, இல்ல நாங்க தான் இந்த தீர்ப்பை கொடுத்துட்டோன்றீங்க. அதே மாதிரி இங்க மாநில மாநில அரசை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க தான் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த நிலைப்பாடுகள் எல்லாமே ஏற்கும்படியா இல்லை. இதுதான் என்னுடைய என்னுடைய இதா கேட்கிறேன். இப்போ மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப ஒரு செய்திய நீங்க தலைமைச் செயலக காவல் நிலைய மரணம் திரு விக்னேஷ் அவர்கள் அந்த பையன் வந்து மரணத்துல கூட தமிழ்நாட்டுல சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அங்க என்ன சொன்னீங்க? இல்ல அவர் வந்து வந்து நைட்டு பரோட்டா சாப்பிட்டாரு, சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குனாரு, காலையில பார்த்தா இறந்து கிடந்தாரு. எப்படிப்பா அது? காவல்துறை கொடுக்கக்கூடிய தவறான தகவல்களை அதை ஆராயாமல் உண்மைத்தன்மையை கண்டறியாமல் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கு இது போன்ற ஒரு பதிலை கொடுக்கிறாரு. திரும்ப இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு திருவண்ணாமலையில ஒரு ஒரு காவல் நிலைய மரணம். இப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்றது? அப்ப திரும்ப திரும்ப எதிர்கட்சி தலைவர் கேள்விகளை கேட்டாலும் தமிழக அரசாங்கத்திலிருந்து ஒரு உண்மையான பதிலோ உண்மையான செயல்களோ நடவடிக்கைகளோ தெரியவில்லை அப்படின்றதுதான் இது காட்டுதாக நான் பாக்குறேன் சார்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. அரசு பெருமிதமாக சொல்வது நம்பும்படியாக இல்லை, நடக்கிற கல யதார்த்தம் என்பது ஒன்றாக இருக்கிறது, அரசு பெருமிதமாக சொல்லிக்கொள்வது என்பது வேறாக இருக்கிறது. அப்போ மக்களை ஏமாற்றுவதற்காக அரசு இப்படி செய்கிறதா என்கிற ஒரு கேள்வியை திரு அக்னீஸ்வரன் எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு அல்லது குற்றங்களை சுட்டி காட்டுகிற தன்னார்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜகபர் அலி, நெல்லையில் ஜாகிர் ஹுசேன் உள்ளிட்டோருடைய படுகொலைகள் அதை சுட்டி காட்டியிருக்கின்றன. அதற்கான பெரும் எதிர்ப்பும் தமிழ்நாடு முழுக்க எழுந்ததையும் பார்க்க முடிகிறது. நம்மோடு பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார், நடைபெறுகிற குற்ற நிகழ்வுகளை நீங்கள் ஒரு செய்தியாளராக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தமிழ்நாடு அரசு பெருமிதமாக சொல்லுது காவல்துறையுடைய நடவடிக்கையினால பெருமை குற்றத்தை குறைச்சிட்டோம்னு. ஆனால் ஒரே குற்றத்தில் குற்ற போலியான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கதா ஒரு தகவலும் வருது. எது சரி சார்? அரசு சொல்றதா கள நிலவரமா?
அதாவது இரட்டை கொலை அப்படிங்கிற மாதிரி பண்ணை வீடுகளே இரட்டை கொலைங்கிறது வந்து கோவை மண்டலத்தில் வந்து அதிகளவு போயிட்டு இருக்குது, அப்படித்தான் பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமா என்னோட என்னோட பார்வையை பொறுத்த வரைக்கும் இது போலீசார் வந்து கோட்டை விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து பல்லடம் பக்கத்துல கணபதி பாளையம் பண்ணை வீட்டில் இதே மாதிரி தம்பதி மற்றும் மகனை கொன்னாங்க, மூணு பேர்த்த கொன்னாங்க. இப்போ அதே மாதிரி இன்னைக்கு சிவகிரியில வந்து ஈரோடு மாவட்ட சிவகிரியில வந்து இன்னும் இதே மாதிரி பண்ணை வீட்டில் கொண்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீரியல் கில்லர்ஸ் அப்படின்னு தான் பார்க்கணும். Because of வந்து ஆழியாறு, இந்த கீழ்பவானி, நொய்யலாறு, இந்த ஆற்றுப்படுகைகள் ஓரத்தில் இருக்கிற பண்ணை வீடுகளெல்லாம் திட்டமிட்டு கொலை பண்றது எப்படி பார்க்கணும்னா, ஒரு பண்ணை வீடு இருக்குதுன்னா வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறது வந்து ஊருக்குள்ள வர்றதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் ஆகும். அப்படியே அந்த அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி பாதைம்பாங்க. மாட்டு வண்டி பாதை, ஒற்றை வண்டி பாதை ரெண்டுமே இருக்கும். அதுல வந்து கிட்டத்தட்ட அந்த பாதையே வந்து ஒரு இருபது அடி தூரத்துல பாத்தீங்கன்னா யாரு முன்னாடி போறாங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பகல்லையே அப்படி இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி இந்த பண்ணை வீடுகளில் குறி வச்சு தாக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பவுன் நூறு பவுன் எல்லாம் அடிச்சுட்டு போறாங்கன்னா அவங்க வந்து காலங்காலமா வச்சுக்கிற அந்த நகைகள் அந்த பணங்கள் எல்லாம் வந்து திட்டமிட்டு தான் கொலை பண்றாங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
செல்வராஜ், செல் கொலைகள் திட்டமிட்டு நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு, அதை தடுக்காம விட்டுட்டாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறப்ப வழக்கை முடிப்பதற்காக போலியான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அப்புறம் ஹலோ ம்
நீங்க குறிப்பிட்ட அந்த முந்தைய ரெண்டு வழக்குகளையுமே வேறு பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா சிவகிரி இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவங்க நாங்க தான் அந்த கொலைகளை செய்ததா சொல்லியிருக்கதா தகவல் வந்திருக்கு. அப்ப காவல்துறை வழக்கை முடிச்சிடணும், கணக்கை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக போலியான குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறாங்க என்கிறதா இன்னைக்கு கேள்வி எழுந்திருக்கு.
உண்மை உண்மை. அதாவது போலீசாரோட அஜாக்கிரதைன்னு சொல்லலாம், போலீசாரோட சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். இது வந்து போலீசார் முழுக்க முழுக்க வந்து காவல்துறையினோட ஃபெயிலியர்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா இது வந்து லோக்கல்ல வந்து என்னைக்குமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு சில குற்றவாளிகள் வச்சிருப்பாங்க, இந்த பெட்டி கேஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுமையில வாடுறவங்க எதுனா சரி ரொம்ப ப்ரெஷர் வருது மேலிடத்துலேருந்து, டிஜிபி கிட்ட இருந்து, ஐஜி கிட்ட இருந்து, இல்லை இன்ஸ்பெக்டர், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரிலாம் வருது அப்படிங்கிற போது இவங்க என்ன வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இந்த கேஸை முடிச்சவங்களுக்காக போலியான குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி அதுக்கு குற்றவாளிகளுக்கு கணக்கு கட்டுவாங்க. போலி அதாவது இப்போ அந்த குற்றவாளிகிட்ட வந்து சொல்லி கொடுத்து இப்படித்தான் கோர்ட்ல எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்பாவிகளை வந்து இந்த மாதிரி ஏமாத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து இவங்க பேர் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குற்றவியல் நடக்குதுன்னா இதுல வந்து எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் இந்த மாதிரி குற்றவியல் தான் நடக்குது அப்படின்னு தான் நம்மளோட பார்வையா இருக்கு. இது வந்து போலீஸாரோட ஆரோட அராஜக, அதாவது அஜாக்கிரதை அப்படிங்கிறத சொல்லணும். இது வந்து நீதிபதிகள் கிட்ட கேஸ் எல்லாம் போற போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அவங்க ஜோடிச்சு பண்ற வந்து அவங்களுக்கும் தெரியறது இல்லை. ஒரு சில வழக்குகளை வந்து நீதிபதியா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒரு சில வழக்குகளை நீதிபதியே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து கிட்டத்தட்ட இந்த வழக்குகள் எல்லாம் வந்து மறுபரிசீலனை தான் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோட இதா இருக்குது.
பணியில் பல்வேறு சிக்கலான குற்ற வழக்குகளும் பல பிரச்சனைக்குரிய வழக்குகளை எல்லாம் மிக திறமையாக கையாண்டு பாராட்டுதலை பெற்று உலகளாவிய காவல்துறைக்கு இணையாக போற்றப்படுகிற தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் சுதந்திரமாக செயல்படாத நிலையில் இருக்கிறார்கள். அதனால்தான் வழக்கை முடிக்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி போலியான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருப்பதாக எல்லாம் இதற்கு நம்மோடு இணைந்து கருத்துக்களை தெரிவித்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களுடைய விமர்சகர்களுடைய கருத்தாக பார்க்க முடிகிறது. சிறப்பு பெற்ற தமிழ்நாடு காவல்துறை சுதந்திரமாக செயல்படுமா, உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு குற்ற செயல்கள் முற்றிலுமாக நிறுத்தப்படுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்விக்கான விடையை விடையை எதிர்பார்த்து இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு பேசுபொருளோடு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.